லட்சிய மனத்தின் ஞானமானது அனைத்தையும் அறிந்து கொள்ளும் திறன் பெற்றதாக விளங்குகிறது. ஆதலால் கடவுளர்கள் பற்றிய உண்மைகளும் அவர்களது சக்தி வீச்சுக்கள் பற்றிய தெளிவான ஞானமும் இந்த மனதிற்கு புலனாகின்றன. ஒவ்வொரு மாயமார்ந்த கடவுளும் ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் வெளிப்படும்படி வலியுறுத்தப்படுகின்றனர். இயற்கையினுடைய விளையாட்டில் ஒவ்வொரு கடவுளுக்கென்றும் ஒரு பணி நிச்சயிக்கப்படுகிறது. பிரபஞ்ச விதி என்பது ஒரு சதுரங்க பலகை போன்றது. இதில் கடவுளர்கள் என்பவர்கள் சதுரங்கம் ஆடுகிறவராகிய இறைவனின் சித்தத்திற்கேற்ப அங்குமிங்கும் நகர்த்தப்படுகின்றனர். ஒவ்வொரு கடவுளுடைய வருகையும் அவரது செயல்பாடும் அவரது வருகைக்கு முன்பாகவே இறைவனால் கணிக்கப்பட்டு நிர்ணயிக்கப்பட்டு விடுகிறது. அதன்படியே அவர்கள் செயலாற்றுகிறார்கள். பிரபஞ்ச நியதிக்கேற்ப இறை சங்கல்பத்துக்கு ஏற்ப அவர்களது பணி அரங்கேறுகிறது. தேவைக்கேற்றபடியும் பிரபஞ்ச சூழலின் அத்தியாவசியத்துக்கு ஏற்றபடியும் கடவுளர்கள் தோன்றுகிறார்கள் என்பதை உயர் மனமானது அறிந்து கொள்கிறது. இவ்வாறு தோன்றும் கடவுளர்கள் பற்றியும் அவர்களது செயல்பாடுகள் பற்றியும் கணக்காளராக விளங்கும் இந்த உயர் மனமானது மதிப்பீடு செய்கிறது. பிரபஞ்ச உண்மைகளையெல்லாம் ஆராய்ந்து அறிந்து கொள்கின்ற உயர் மனத்தினால் ஏகமாகிய இறைவனை அறிந்து கொள்ள இயலவில்லை. உன்னதமான இறைமை இன்னும் அறியப்படாமலேயே உள்ளது. உயர் மனோமய தேவதைகள் தங்கள் ஆராய்ச்சியின் மூலம் உலகங்களின் தோற்றங்களுக்கும் பின்னர் அவற்றின் மறைவுகளுக்குமான நாளையும் நேரத்தையும் தீர்மானமாக கணிக்கின்றனர். பிரபஞ்சத்தின் சகல அம்சங்களையும் எண்களாலும் பெயர்களாலும் வடிவங்களாலும் அட்டவணைப்படுத்திவிடும் தேர்ச்சி பெற்றவர்களாக இவர்கள் விளங்குகிறார்கள். எதுவுமே அவர்களால் சொல்லப்படாமலோ கணக்கிடப்படாமலோ விட்டு வைக்கப்படவில்லை. இருந்தபோதும் கற்றது கைமண்ணளவே என்பது போன்று பிரபஞ்சமும் இறைமையும் முழுவதுமாக அவர்களுக்கு தம்மை வெளிப்படுத்திக் கொள்வதில்லை.